இந்த 2024வது வருஷம் பார்த்தீங்கன்னா எல்லா மாஸ் ஹீரோக்களுக்கும் ஒரு மிகச்சிறந்த வருடமாக இருக்க போகுது. ஏன்னா அவங்களோட படங்கள் எல்லாமே மிக பிரம்மாண்டமான படங்கள். அந்த படங்கள் எல்லாம் இந்த வருஷம் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது தான் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். இதில் நடிகர் சூர்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஜாக்பாட் அப்படின்னு சொல்லலாம். அதனாலேயே அவருடைய ரசிகர்கள்லாம் ரொம்பவே சந்தோஷம் இருக்காங்க. அது என்ன டபுள் ஜாக்பாட் அப்படின்னா, இந்த வருடம் சூர்யா நடித்த ரெண்டு பேரண்டியா படங்கள் வந்து இந்த வருடமே ரிலீஸ் ஆகுது. ஒன்று நமக்கே தெரியும், siruthai siva இயக்கத்தில் தயாரிப்பாளர் கே ஞானவேல் ராஜா ப்ரொடியூஸ் பண்ண அந்த kanguva படம். ஸோ kanguva படத்தோட டப்பிங்லாம் போயிட்டுருக்கு. இந்த படமும் பார்த்தீங்கன்னா விரைவில் ரிலீஸ் ஆக போகுது. kanguva மட்டும் இல்லாமல் இன்னொரு படம் இருக்குது. அந்த படம் suriya 43. இன்னும் டைட்டில் முழுசாக வைக்கல, ஏன்னா புறநானூறு அப்படிங்கிறத வந்து பாதி தான் மறைச்சிருக்காங்க. sudha kongara இயக்கத்தில் அவர் நடிக்க போகிற இந்த படம் பார்த்தீங்கன்னா வர நவம்பர் அல்லது டிசம்பரில் தான் ரிலீஸ் ஆக போகுது. இந்த தகவலை சொன்னது யார் அப்படின்னா, இந்த suriya 43 படத்தின் மியூசிக் டைரக்டரும் ஹீரோவுமான நம்ம ஜிவி பிரகாஷ் தான். ஸோ அவர் தான் suriya சார் படத்தோட மறுபடியும் நான் இணையிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ இந்த படம் இந்த வருடம் வந்து நவம்பர் அல்லது தீபாவளிக்கு, இல்லைன்னா டிசம்பரில் வந்து நிச்சயமாக ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாரு. எது எப்படியோ இந்த 2024வது வருஷம் ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆகிறதால சூர்யாவோட ரசிகர்களாக ரொம்பவே உற்சாகத்தில் இருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த ரெண்டு படத்தில் எந்த படத்துக்கு ஆர்வமாக எதிர்பார்த்து காத்திருக்கீங்க? அது suriya 43யா இல்லை கங்குவாவா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.